லேய், அஞ்சாம் கிளாஸ் முடிச்சு நம்ம எல்லாரும் ஆறாம் கிளாஸ் வந்தாச்சுல. இனி நம்மளும் பெரிய பையங்க தான். பெரிய பிள்ளைங்க தெரியுமா நம்ம? ஆமால, இனி நம்மளாம் பெரிய நோட்ல தான் எழுதணும் தெரியுங்களா? கோடு போடாத நோட்ல தான் நம்மளாம் இனி எழுதணும். நம்மளுக்கு இனி ரெட்டை வரி நாலு வரிலாம் கிடையாது. யாருல சொன்னா? எங்க அண்ணன் ஒன்பதாம் கிளாஸ் படிக்காமல என்ன ரெட்டை வரி நாலு வரிலாம் எழுதணும்? பத்தாம் கிளாஸ் வரைக்கும் ரெட்டை வரி நாலு வரி எழுதிட்டு வரணும்ல. சும்மா சொல்லிட்டு கிடக்கான். இல்ல அப்படியா? நான் நினைச்சேன் ஆறாம் கிளாஸ்ல இருந்து ரெட்டை வரி நாலு வரிலாம் கிடையாது, நம்ம பெரிய பிள்ளைகள் ஆயிட்டோம்னு நினைச்சோம்ல. என்னமா எழுதணும்? டெய்லி ரெட்டை வரி நாலு வரி எழுதுறதுக்குள்ளே கையெல்லாம் வலிச்சு போயிடும்ல. சிறையா இருக்கு. டெய்லி ஒரே ஒரு வேலை தான். ஏதாச்சும் நீ படிப்பியா? ஒண்ணும் படிக்க மாட்டோம். ரெட்டை வரி நாலு வரி மட்டும் தான் என்னைக்காவது வாரத்துல ரெண்டு நாள் எழுதிட்டு வருவோம். அதையுமே எழுத தராம இருப்பாவ? ஆமா, டெய்லி இந்த ஒரு வேலை தான் எனக்கும் உண்டு. நானும் ஒரு நாள் படிக்கவே மாட்டேன். லேய், உனக்கு இந்த school பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிக்கவே இல்லல. பழைய school தான் எனக்கு பிடிச்சிருக்கு. அங்க கூட பிள்ளைகள்லாம் அழகா இருப்பாங்க. இங்க பாரு எப்படி இருக்குன்னு, மண்டைய வர பெரிய தேங்காய் மண்டை மாதிரி இருக்கு இந்த பிள்ளைக்கு. இல்ல சும்மாரு, கேட்டுனா சண்டைக்கு வந்து விடாத. அவள ஊர்ல உள்ள ஸ்கூல்ல மிஸ் எல்லாம் அவளுக்கு தெரியும். நம்மள நம்மள அடிச்சு விடுவாவ, சத்தம் போடாம இரு. லேய், ஸ்வீட்டி ஜூலிலாம் இந்த ஸ்கூலுக்கு வரலையோ? வேற ஸ்கூலுக்கு போறாள்வ? இல்லல, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்க அம்மாட்ட அவிய அம்மா கதை விட்டுட்டு இருந்தாவ்ல, அப்ப நம்ம போற இந்த ஸ்கூலுக்கு தான் வர்றதா சொன்னாவ. ஜூலி வர ஸ்கூலுக்கு தானே ஸ்வீட்டி வருவா. ரெண்டு பேரும் இங்க தான் வருவாங்களா இருக்கும். ஆனா இன்னும் காணல. இல்ல, அவள ரெண்டு பேரும் வந்தாதாம்ல ஏதாவது படிக்கிறதுக்கு வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட வாங்க முடியும். வேற எந்த பிள்ளைகளையும் நம்மளுக்கு இந்த ஸ்கூல்ல தெரியாது. நம்ம ஊர் பிள்ளைகள் வந்தாதான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இன்னும் காணல, பஸ்ல வரல அவள ரெண்டு பேரும். முத நாள்ல அதனால அவி அப்பா அம்மா யாராவது கொண்டு விடுவாங்களா இருக்கும். நாளையில இருந்து நம்ம கூட பஸ்ல வருவாளா இருக்கும். இன்னைக்கு வருவாளா, அப்ப கேட்டுக்கிடுவோம். ஹாய், உன் நேம் என்ன? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கா? என் நேமா? என் நேம் சுஜித். எனக்கு பக்கத்துல தான் ஊரு, நடந்தே வந்துடலாம். ஓ அப்படியா? நீ இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல தான் படிச்சியோ? ஆமா, நான் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து இங்க தான் படிச்சிட்டு இருக்கேன். நீ யாரு? எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கா? உன் பேர் என்ன? புதுசா வந்திருக்கிய இந்த ஸ்கூலுக்கு? ஆமா, என் பேரு ரஞ்சித்து. நான் இந்த ஸ்கூலுக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நாள் வந்திருக்கேன். எங்க ஊர்ல அஞ்சாம் கிளாஸ் வரை உண்டா, நாங்க அங்க படிச்சோம். இன்னைக்கு தான் இங்க வந்திருக்கேன்.
சரி சரி, நல்லா படிப்பியா? ஆ, நல்லா படிப்பேன். டேய் ரஞ்சித், எதுக்கு அங்க மாதிரி திரும்பிட்டா? நானும் சுமாரா தான் படிப்பேன், ரொம்ப நல்லா படிக்க மாட்டேன். ஓ அப்படியா, சரி சரி, நான் ஓரளவு நல்லா தான் படிப்பேன். ஜூலி, நம்ம ஸ்கூல்லயே பத்தாம் கிளாஸ் வரை இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்ல. எனக்கு இந்த ஸ்கூலுக்கு வரதுக்கு பிடிக்கவே இல்லை. ஆமா ஸ்வீட்டி, நம்ம ஸ்கூல்ல அசம்பிளிலலாம் நம்ம தான் பாட்டு பாடுவோம், திருக்குறள்லாம் சொல்லுவோம். இந்த ஸ்கூல்ல நம்ம இனி எப்ப சொல்ல முடியும்? நம்மளெல்லாம் விடவே மாட்டாங்க. ஒரு டீச்சர் கூட தெரியாது. எனக்கும் பிடிக்கவே இல்லை. ஸ்கூலுக்கு வேற நேரம் ஆயிட்டு. ஃபர்ஸ்ட் நாளே லேட்டா போனா டீச்சர் அடிச்சு போடுவாங்க. இன்னைக்கெல்லாம் புது பிள்ளைலாம் ஸ்கூலுக்கு வரும். ஹாய் ஒத்தச்சட, மணி எத்தனை? ஜூலி வா போலாம், மணிலாம் ஒன்னும் சொல்லாண்டாம். ஹாய் ஜூலி, டைம் சொல்லிட்டு போ. ஜூலி சீக்கிரம் வா, கிளாஸ்க்கு போயிடலாம். புது பிள்ளைலாம் இருக்குமோ? இதுக்கு முன்னாடி நம்ம ஸ்கூல்ல இந்த பிள்ளைகளை நம்ம பார்த்ததே இல்ல. பயந்தடிச்சு ஓடியல்வ. சரி சரி, நேரம் ஆயிட்டு, நம்ம ஸ்கூலுக்கு போவோம், அங்க போய் பாத்துக்கிடலாம். ஐயே, இவள ரெண்டு பேரும் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. இவள ரெண்டு பேரும் இந்த ஸ்கூலுக்கு தான் வருவானா? நான் இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கவே மாட்டேனே. சீக்கிரமா அந்த பக்கம் போய் இருப்போம். இந்த பக்கம் பையன் பக்கத்துல நம்ம இருக்கண்டா, வேற ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஜூலி, கவிதாவை பாத்தியா? நம்ம ரெண்டு பேரும் வந்த உடனே அங்கிருந்து இங்க மாற வந்துட்டா. ஆமா ஆமா பார்த்தேன். இன்னைக்கு தானே முதல் நாள். இனி பிடி சார் வந்து எல்லாத்தையும் வருஷப்படி இருத்துவாவல்ல, அப்ப பாத்துக்கிடலாம். வா நம்ம அந்த சைடு போய் இருப்போம். லேய் ஸ்வீட்டியும் ஜூலி அண்ணா வந்துட்டாள்வல. ஆமாப்பா, இப்ப எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஏய் ஜூலி, ஸ்வீட்டி, லேய் நீ இந்த ஸ்கூலுக்கு தான் வந்திருக்கியோ? ஜாலி. பரவ பேசுவோம் இன்டர்வல் டைம்ல. சரி ஜூலி, நேரம் ஆயிட்டுல, மிஸ் வருவாங்கன்னு நினைக்கேன், முன்ன பாத்தீரு. இவனா? இவன் நம்ம கிளாஸா? ரெண்டு பிள்ளைகளும் நம்ம கிளாஸ்க்கு தான் வந்திருக்கு. பாத்துக்கிடலாம் பாத்துக்கிடலாம் இவ்வளல. ஸ்வீட்டி அங்க பாரு. ஈட்டி, இவன் நம்ம கிளாஸா? ஐயோ லே, உன் பக்கத்துல ஒரு புது பையன் வந்து இருக்கான் பாரு. ஹாய், நீங்க எல்லாரும் ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்கீங்களா? ஆமா. நீ இதுக்கு முன்னாடி இங்க தான் படிச்சியோ? ஆமா, எனக்கு இந்த ஊரு தான். நான் இங்க தான் சின்ன பிள்ளையில இருந்தே படிச்சிட்டு இருக்கேன். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க? எங்களுக்கும் கொஞ்சம் பக்கத்துல உள்ள ஊரு தான். ஓ சரி சரி. ஹாய் ஸ்வீட்டி, அந்த பையன் என்ன பார்த்து ஹாய் சொல்றான் டி. ஆமா ஜூலி, நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். நீ அங்க பார்க்காத, ஃப்ரண்ட்ல பார்த்து உட்காரு.
லேய், இந்த பையனை பாரு, நம்ம ஜூலிய பார்த்து ஹாய் சொல்லியாம்ல. லேய், அவன் வந்ததுல இருந்து அவளே நம்மள பார்த்துட்டே இருக்கான். என்ன டைம் கேட்டாலும் சொல்ல மாட்டேக்கா, ஹாய் சொன்னாலும் சொல்ல மாட்டேக்கா. சரி சரி, நம்ம கிளாஸ் தானே, இன்னைக்கு முதல் நாள்னு முன்னே இருப்பா, நாளைக்கு பார்த்துக்கிடலாம். ஜூலி, அந்த பையன் உன்னையே தான் பார்த்துட்டே இருக்கான். அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கவே மாட்டேக்கான், ஒண்ணு மட்டும் தான் பார்த்துக்கிட்டே இருக்கான். வச்சதுன்னு வாங்காம பார்த்துக்கிட்டே இருக்கான் டி. ஸ்வீட்டி, நீ அங்க பார்க்காத, பக்கத்துல வேற நம்ம ஊர் பையன் இருக்காங்க, ஏதாவதுன்னா வீட்டுல சொல்லி கொடுத்துருவான்னு டி, எனக்கு பயமா இருக்கு. நம்ம எதுக்கு பயப்படணும்? நம்ம அவங்கள்ட்ட போய் பேச செஞ்சோம், நம்ம கண்டுக்கிடாம தானே இருக்கோம், நம்ம மாட்டுக்கு இருப்போம், மிஸ் கிட்ட சொல்லி கொடுத்துடலாம். வேண்டாம் ஸ்வீட்டி, ஃபர்ஸ்ட் நாளே டீச்சர்கிட்ட சொன்னோம்னா டீச்சர் நம்மள தப்பா நினைப்பாவ, வேற ஃபுல்லா எதுவும் படிக்கலன்னா நம்மள இதை சொல்லி சொல்லி திட்டுவாங்க டி. வேண்டாம், அமைதியா இருந்துட்டு போயிருவோம். ஆமா பத்தியா? சரி. ஜூலி, ஏய் ஜூலி, ஜூலி, என்ன உனக்கு என்ன வேணும்? ஜூலி, இன்னைக்கு முதல் நாள் நான் நோட்டு புக் எதுவும் எடுத்துட்டு வரல டி. ஏதாவது ரஃப் நோட் இருந்துச்சுன்னா எனக்கு ஒண்ணு தாயா. நானே ஒரே ஒரு ரஃப் நோட் மட்டும் தான் கொண்டு வந்தேன். இன்னைக்கு மிஸ் ஒண்ணு எழுதி போட மாட்டாங்க, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள் தானே, அதனால ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க, அதனால நோட்டு புக் தேவையில்ல. இல்ல, என்னென்ன நோட்டு வாங்கணும், புக் வாங்கணும் அதெல்லாம் எழுதி போடுவாங்கல்ல, அதெல்லாம் எழுதி வைக்கிறதுக்கு நோட்டு கொண்டு வரல. ஜூலி, அந்த ரெண்டு தாளாவது கிழிச்சு தாட்டி. ஆமா பத்தியா, நானும் நோட்டே கொண்டு வரல. ஜூலி, எனக்கும் ரெண்டு தாள் தாயா. ஸ்வீட்டி, அந்த பையன் தாள் கேட்கான் டி. நீ எதுக்கு பின்னாடி திரும்பி பாக்கா? அதனால தானே அவன் கேட்கான். நான் இங்கிட்டு பார்த்தேன், பின்னாடி இருந்து சுஜய் கூட்டுக்கிட்டே இருக்காம்ல. எனக்கு தெரியாதுப்பா, உன் பாடு அவங்க பாடு, என்கிட்ட எதுவும் கேட்காத. இது எங்க அம்மா அடிச்சு போடுவாவ ஏதாவதுனா. லே சுஜய், இந்தா உனக்கு மட்டும் தான் தந்திருக்கேன், வேற யாருக்கும் கொடுக்காத. ஜூலி, நானும் தாள் கேட்டோம்ல, எனக்கும் தான். தூரப்பல இவன் ஒரு எங்க உள்ளவனு தெரியல. லேய், அந்த பிள்ளை நீ கேட்டா மட்டும் தாள் தாரா, நான் கேட்டா தர மாட்டேக்கா? ஏம்ல? அவ எங்க ஊர் பிள்ளை, எங்க சொந்தக்கார பிள்ளை, அதான் எனக்கு தந்தா. ஓ, உங்க ஊர் பிள்ளைனா உனக்கு மட்டும் தான் தருவாளோ? பாத்துக்கிடலாம், இனி இங்க தானே படிக்க போறா. கோபப்பட்டாலும் இந்த பிள்ளை ஆள் அழகா தான் இருக்கா. லே சுஜய், இந்த பையன் சரியே இல்லல. இந்த பையன் ஜூலியை தான் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கான் பாத்துக்க. ஜூலி, பின்னாடி சுஜய் பக்கத்துல ஒரு பையன் இருக்காம்ல, அந்த பையன் எதுக்கு உன்னையே பார்த்துட்டு இருக்கான்?
என்ன ஒண்ணு பார்க்கல என்ன? உன்ன பாப்பானா இருக்கும். நீ எதுக்கு பின்னாடி திரும்பி அவனை பார்த்துட்டு இருக்கா? உன் வேலையை பாரு, முன்ன பாத்தீரு.
Good morning students. என்ன எல்லாரும் அமைதியாக உம்முன்னு இருக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க, நிறைய புது புது பிள்ளைங்களா இருக்கிறீங்க, எல்லாருக்கும் ஹாப்பியாக தானே இருக்கிறீங்க? ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சருக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா ஆஃபீஸில், ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவேன். இங்கே படித்த பிள்ளைங்க யாரு? ஆ சஞ்சய், கொஞ்சம் கிளாஸை பார்த்துக்கேனே, நான் இப்போ வந்துடுறேன்.
Okay miss.
Students யாரும் எந்த சத்தமும் போடக்கூடாது. ஏதாவது சத்தம் போட்டிங்கன்னா இருக்கு, வந்து என்னென்ன புக் வாங்கணும் எல்லாம் நான் எழுதி போடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கிட்டு வந்தால் போதும், சரியா?
Okay teacher.
Okay teacher.
Sweetie, இந்த பையன் தான் இங்க லீடரா இருக்குமோ? நல்லா படிப்பானோ? டீச்சர் இவன்கிட்ட தான் எல்லாம் சொல்லிக்கிட்டு போறாங்க. அப்படியே தான் இருக்கும் ஜூலி, எனக்கும் தெரியல. ஜூலி, ஜூலி, ஏய் ஜூலி, இந்தா இந்த பேப்பரை புடி. லேய், ஜூலிக்கு இந்த பையன் ஏதோ ஒரு பேப்பர் கொடுக்காம்ல, இந்தா புடி. எனக்கு ஒண்ணு வேணாம், எனக்கு ஒண்ணு வேண்டாம். ஏலே, அதுல ஏதோ எழுதி இருக்குல, என்னதோ எழுதி கொடுக்காம்ல. இல்ல லவ் லெட்டரா இருக்குமோ? தெரியலல. ஜூலி, இந்தா புடி. ஸ்வீட்டி, அந்த பையன் ஒரு தாள்ல என்னதோ எழுதி எனக்கு போட்டிருக்கான். ஐயே ஜூலி, என்னது? ஒருவேளை லவ் லெட்டரா இருக்குமோ? எங்க அம்மாக்கு தெரிஞ்சா என்ன அடிச்சு விடுவாடி. ஜூலி, என்னது இது? சுஜய் வேற எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கான். எங்க வீட்ல சொல்லி கொடுத்துருவான், பயமா இருக்கு. ஜூலி, லேய் சும்மா இருந்துரு பத்துக்க. இனி ஜூலி ஜூலின்னு கூப்பிட்டுட்டே இருந்தேனா டீச்சர் கிட்ட சொல்லி கொடுத்துருவான் பத்துக்க. இந்த பிள்ளை எதுக்கு எப்ப பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருக்கு? சஞ்சய், அந்த தாள்ல என்ன எழுதி கொடுத்தா? அவகிட்டே கேட்டுக்க போ. ஸ்வீட்டி, இங்க பாரு.